எங்கிருந்து வந்தேன் என்ற தேடலின் ஆரம்பம் தாய். நான் தாயின் கருவறையிலிருந்து வந்தேன் என்றால் அதனுள் எவ்வாறு சென்றேன் என்ற ஆவலில் கிடைத்த பதில் தந்தை. தாங்கியதால் தாயானாள், தந்ததால் தந்தையானான். தந்தையிடம் இருந்து வந்தேன் என்றால் தந்தையினுள் எவ்வாறு போனேன் என்ற கேள்விக்கான விடை தந்தையிடம் இல்லை. ஆகையால் நாடினேன் குருவை. தாயும் தந்தையும் வெறும் கருவிகளே, உன் பிராரப்தத்தால் பிறவி உண்டாயிற்று. பக்தியாலும் யோகத்தாலும் அறியலாம் இறைவனை என அருளினார் குரு. தன்னை அறிதலே தலைவனை அறிதலுமாம். நான் யார் என்ற விசாரணையே ஒருவர்க்கு உண்மையை உணர்த்தும் திறவுகோலாகும். தாயானவள் முதல் படி, தந்தையானவன் இரண்டாம் படி, குருவானவர் மூன்றாம் படி. அனைத்துக்கும் மேலான படி இறைவன். இவ்வுலகில் ஜனித்த ஒவ்வொரு ஜீவனும் முழு முதற் பொருளான இறைவனை உணர்வதொன்றே மேலான நிலையாம்.